ராமருக்கு அணில் உதவியது தெரியும். ஆனால் அது எப்படி உதவியது என்ற சுவாரஸ்யமான கதை தெரியுமா? சீதையை மீட்க ராமருக்கு அனுமன், சுக்ரீவன், ஜாம்பவான் என பல மாவீரர்கள் உதவினர். ஆனால் இவர்களையெல்லாம் தாண்டி உதவி செய்து வரலாற்றில் இடம் பிடித்தது யாரெனில் அது சிறிய உயிரினமான அணில்தான். கடற்கரைக்கு வந்த ராமரும் வானர சேனையும் பரந்து விரிந்திருந்த கடலை எப்படி கடப்பது என்று குழப்பமுற்றனர். நீண்ட நேர சிந்தனைக்குப் பிறகு கடல் மேல் பாலம் கட்டுவதென்று முடிவு செய்யப்பட்டது. வானரங்களும் கரடிகளும் கிடைக்கும் பொருட்களையும் பாறைகளையும் கொண்டு பாலம் கட்ட முடிவெடுத்து அதற்கான செயலில் ஈடுபடத் தொடங்கினர். மகாவிஷ்ணுவின் அவதாரமான ராமருக்கு உதவி செய்யப்போகும் மகிழ்ச்சியிலும் உற்சாகத்திலும் வானரங்களும் கரடிகளும் மற்ற மிருகங்களும் பெரிய பெரிய பாறைகளை தூக்கி கொண்டு வந்து பாலத்தை கட்டத் தொடங்கினர். மாபெரும் பலசாலிகளான வானரங்கள் மலையளவு இருக்கும் பாறைகளை தூக்கி வந்து வேகமாக பாலத்தை கட்ட முயன்றனர். கடற்கரையில் இருந்த அனைத்து மிருகங்களும் ராமருக்கு உதவ விரும்பின. எனவே அனைத்தும் தன்னால் முடிந்த வழியில் ராமருக்கு உதவி செய்தன. மீன்களும் மற்ற கடல் உயிரினங்களும் பாலத்தை ஒழுங்குபடுத்தவும் இடைவெளிகளை நிரப்பவும் உதவின. பறவைகள் அவர்களால் முடிந்த கற்களை தூக்கி வந்து பாலத்தின் மீது போட்டது. சிறிய அணில் ஒன்று அனைவரும் செய்யும் உதவியை பார்த்து தானும் உதவி செய்ய விரும்பியது. என்ன செய்யலாம் என்று யோசித்த அணில் கரையில் கிடந்த கூழாங்கற்களை எடுத்து கடலில் போடத் தொடங்கியது. சிறிது நேரத்தில் அணில் சோர்வடைந்து விட்டது. ஆனால் மேலும் உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அதற்கு இருந்தது. எனவே கரைக்கு சென்று மணலில் படுத்து புரண்டது. பின் தண்ணீரின் முனைக்கு சென்று தண்ணீரில் மூழ்கி எழுந்தது. பின்னர் மீண்டும் மணலில் புரண்டு தண்ணீரில் நனைந்து என மணலில் இருக்கும் சிறிய கற்கள் மூலம் பாலத்திற்கு பலம் கூட்ட முயன்றது. இந்த சிறிய அணில் கரைக்கும் தண்ணீருக்கும் இடையே ஓடிக்கொண்டே இருந்தது. பெரிய பாறைகளை தூக்கி கொண்டு வந்த வானரங்களுக்கு இடைஞ்சலாக இருந்தது. எனவே அவர்கள் அதனை திட்டத் தொடங்கினர். தங்கள் பாதையை விட்டு விலகும்படி எச்சரித்தனர். அதற்கு அணில், நானும் என்னால் முடிந்த இந்த சிறு மணல் துகள்களை சேர்த்து பாலம் கட்ட உதவுகிறேன் என்று கூறியது. அணில் கூறியதைக் கேட்ட வானரங்கள் சிரிக்கத் தொடங்கியது. இந்த சிறிய மண்துகள்கள்தான் நாங்கள் கட்டும் இந்த மாபெரும் பாலத்தை வலிமைப்படுத்தப் போகிறதா? எங்கள் பாதையிலிருந்து விலகிப் போய் உன்னுடைய வேலையை பார் என்று விரட்டினர். ஆனால் அணிலை அவர்களின் பேச்சுக்களை காதில் வாங்கிக் கொள்ளாமல் அதன் வேலையை தொடர்ந்தது. இறுதியில் கோபமுற்ற வானரம் ஒன்று அணிலை கரையிலிருந்து தூக்கி எறிந்தது. இதனை பார்த்த ராமர் அணில் கீழே விழுவதற்கு முன் அதனை பிடித்து பத்திரமாக கீழே வைத்தார். மேலும் வானரங்களை பார்த்து, நண்பர்களே, நீங்கள் மாபெரும் பலசாலிகள். நீங்கள் மிகப்பெரிய பாறைகளை கொண்டு வந்து பாலத்தை அமைக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் கட்டும் பாலத்தில் இருக்கும் இடைவெளிகளை இங்கிருக்கும் இந்த சின்ன உயிரினங்கள் கொண்டு வந்து வைத்த கற்கள் தான் நிரப்புகிறது. அதனால்தான் உங்கள் பாலமும் பலம் பெற்றிருக்கிறது. இந்த சிறிய துகள்களில் இந்த அணிலின் பங்கும் இருக்கிறது.
ஆனால் உங்களுக்கு உதவியவரை நீங்கள் இப்படி கோபத்தில் தூக்கி எறிகிறீர்களே என்று கூறினார். ராமர் கூறியதை கேட்ட வானரங்கள் அவமானத்தால் தலையை கீழே தொங்கப் போட்டுக் கொண்டனர். ராமர் அணிலிடம் திரும்பி, என் நண்பா, என் சேனை செய்த தவறுக்காக என்னை மன்னித்துவிடு. நீ செய்த உதவிக்கு மிக்க நன்றி. மகிழ்ச்சியாக சென்று உன் வேலையை தொடர்ந்து செய் என்று கூறியதுடன் அதன் முதுகை மெல்ல வருடினார். ராமரின் விரல்கள் வருடிய இடத்தில் அணிலுக்கு 3 கோடுகள் வந்தது. இதுபோல் மென்மேலும் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களையும் கதைகளையும் பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளவும்.